Hi friends, welcome back to our channel. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட மினி ராக்கெட்னு அழைக்கப்படுற KTM Duke one சிக்ஸ்டிங்க. இந்த பைக்கோட positive, negative, mileage, outlook, top speed, performance இதெல்லாம் தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் KTM Duke one sixty purchase பண்ண போகிறீங்க அப்படின்னா நம்ம வீடியோ ஒரு டைம் ஃபுல் ரிவ்யூ பார்த்துக்கங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த KTM Duke one சிக்ஸ்டியோட அவுட்லுக் பார்த்துடலாங்க. அவுட்லுக் பார்க்குறதுக்கு அட்டகாசமாக இருக்குதுங்க. அதுவும் எனக்கு பர்சனலாக என்ன பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம இந்த KTM Duke one சிக்ஸ்டியோட அந்த ஹெட்லைட்டு தாங்க. த்ரீ நைன்ட்டியில் முன்னாடி கொடுத்துருப்பாங்க பாருங்கள், அந்த மாடல்லையே கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க, ஒரு அட்ராக்டிவான லுக்கில் இருக்குது. இந்த KTM one சிக்ஸ்டியில் வந்து மொத்தம் மூணு கலர் ஆப்ஷன் வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா silver metallic matte, second colour பார்த்தீங்கன்னா Atlantic blue, third colour option electronic orange அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக மூணு கலர் விட்டுருக்காங்க. இப்போ நம்மள்ட்ட ரிவ்யூக்கு வந்திருக்கிற இந்த பைக்கோட கலர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் ஆரஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கலர் வேரியன்ட் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். எனக்கு இந்த மூணு கலர் ஆப்ஷனில் பர்சனலாக எது பிடிச்சிருக்கு அப்படின்னா அட்லாண்டிக் ப்ளூ அப்படிங்கிற அந்த கலர் ஆப்ஷன் சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கு. டேங்க் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ப்ளூவில் வந்துடும். டயர்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த வீல் ஃபுல்லாகவே ஆரஞ்சில் வந்துடும். பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா KTM அப்படின்னாலே அந்த ஆரஞ்சு கலர் தான் நமக்கு ஞாபகம் வரும். அந்த அளவுக்கு ஆரஞ்சு அப்படின்னாலே KTM brand தான் அப்படின்னு பார்த்தாலே தெரியும். இந்த பைக்கோட இண்டிகேட்டர்ஸ் எல்லாமே எல்இடியில் தாங்க கொடுத்துருக்குறாங்க. அதுவும் சின்னதாக இருந்தாலும் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதுவும் ஹசார் லைட் கொடுத்துருக்குறாங்க. அதை ஆன் பண்ணோம் அப்படின்னா அது ஹசார் லைட் வந்துட்டு எரியறது இந்த பைக்கோட அழகை இன்னும் கொஞ்சம் தூக்கி நிறுத்துதுன்னே சொல்லலாம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. முன்னாடிலாம் காரில் தான் அந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ பைக்லேயுமே வர வர இதெல்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அடுத்ததாக என்ன இந்த பைக்கில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த பைக்கோட ஃப்ரண்ட் வீல் டிஸ்க் பேடுங்க. அது பார்க்குறதுக்கு எவ்வளோ பெரிய சைஸில் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். KTM ஆர்சி த்ரீ நைன்ட்டியில் தாங்க அந்த சைஸில் டிஸ்க் பேடு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டிலே இவ்வளோ பெரிய டிஸ்க் பேட் கொடுக்குறாங்க. பார்க்குறதுக்கு லுக் வைஸ் சூப்பராக இருக்குங்க. அடுத்ததாக நம்ம அந்த பைக்கோட டிஸ்பிளே தாங்க பார்க்க போகிறோம். இந்த டிஸ்பிளேல என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னா டிஎஃப்டி டிஸ்பிளே கொடுத்துருந்தா இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருந்திருக்குங்க. ஏன்னா இவ்வளோ அமௌண்ட்டில் வந்துட்டு எல்சிடி டிஸ்பிளே கொடுத்துருக்குறாங்க. அது ஒன்று தான் கொஞ்சம் மைனஸாக இருக்க மாதிரி இருக்குது. சீட்டிங் பொசிஷன்லாம் பார்த்தீங்கன்னா பில்லியனருக்கு வந்துட்டு கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பில்லியனர் பேக்கில் வந்துட்டு அந்த கை பிடிச்சிட்டு உட்காந்துக்கிற மாதிரி அந்த ஹேண்டில் பார்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசாக கொடுத்துருக்குறாங்க. இந்த டைம் வந்துட்டு கொஞ்சம் நல்லா இருக்குங்க. லாங் ரைட்லாம் போகிறீங்கன்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக உட்காந்துருக்கலாம். ஏன்னா மற்ற வேரியண்ட்டை விட அந்த ஒன் சிக்ஸ்டி வேரியண்ட் எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருக்குங்க பர்சனலாக பார்க்குறதுக்கு. அடுத்தது அந்த பைக்கோட மிரர்ஸுங்க. இந்த பைக்கை வந்துட்டு மற்ற பைக்கை விட இந்த பைக்கோட மிரர்ஸ் எனக்கு கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இருக்குது. நான் வந்து நார்மல் bike தான் ஓட்டிகிட்டு இருந்தேன். திடீர்னு இப்போ ஒன் சிக்ஸ்டி டியூக்கில் KTM வேரியண்ட்டில் ஓட்டவும் இந்த பைக்கோட மிரர்ஸ் வந்து எனக்கு கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இருக்குது. அது ரொம்ப அகலமாக இருக்க மாதிரி இருக்குங்க பார்க்குறதுக்கு. மேபி அந்த மிரர்ஸோட கவர்ஸ் வந்துட்டு அந்த லப்பர் மாதிரி ஒரு ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்குறாங்க. அந்த கவர்னால கூட அந்த மிரர் வந்து கொஞ்சம் ஒய்டாக இருக்கிற மாதிரி தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா மற்ற பைக்லலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மெட்டல் மட்டும்தான் வந்திருக்கும். அதனால் வந்து அது கொஞ்சம் சின்னதாக தெரிகிற மாதிரி இருக்குது. ஆனால் இதில் வந்துட்டு அந்த மிரர் ஃபுல்லாகவே கவர் பண்ணி அந்த லப்பர் கொடுத்துருக்கறதுனால அதனால் கூட அந்த மிரர் வந்து எனக்கு கொஞ்சம் பெருசாக தெரிகிற மாதிரி தோணுதுன்னு நினைக்கிறேன். அடுத்தது அந்த பைக்கோட ஃப்ரண்ட் வீல் டயர் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் டென் செக்ஷன் டயர்ஸ் கொடுத்துருக்காங்க. பேக் வீலுக்கு one forty section tyre size கொடுத்துருக்காங்க. நீங்கள் கார்னரிங்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். அந்தளவுக்கு ஒரு ஒய்டான டயர்ஸ் தான் இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த பைக்கில் அந்த ஹெட்லைட்டுக்கும் டிஸ்பிளேக்கும் இடையில பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக கேப் நம்மளால் பார்க்க முடியும். கரெக்டாக அந்த டிஸ்பிளேயில் தாங்க நம்பர் பிளேட் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. நம்பர் பிளேட் கொஞ்சம் மேலே தள்ளி தான் வர்ற மாதிரி இருக்கும். அது கீழே பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்பிளேக்கும் ஹெட்லைட்டுக்கும் இடையில ஒரு சின்னதாக கேப் இருக்குது. அது ஒன்றும் பெருசாக அந்த அளவுக்கு தெரியல, இருந்தாலும் சின்னதாக ஒரு கேப் அந்த இடத்துல நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. அடுத்ததாக இந்த பைக்கோட சீட்டிங் பொசிஷன் பார்க்கணும் அப்படின்னா கரெக்டாக பில்லியனர் சீட்டிங் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஃபேமிலியில் லேடிஸ்லாம் யாராவது உட்காந்துட்டு போகிறாங்க, இல்லை because நம்ம அம்மா அந்த மாதிரிலாம் யாரையாவது கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னா இந்த பைக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா சீட்டிங் பொசிஷன் பார்த்தாலே தெரியுது கொஞ்சம் ஹைட்டாக தான் இருக்குது. மற்றபடி நீங்கள் லாங் ரைடு ஃப்ரெண்ட்ஸாக போகிறீங்க இல்லாட்டி கப்புள்ஸாக போகிறீங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் அந்த பைக் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. அடுத்ததாக இந்த பைக்கோட மைலேஜுங்க. நம்ம எல்லாருமே பைக் எடுக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக மெயினாக பார்க்குறது ஒன்று டாப் ஸ்பீடு பார்ப்போம், அப்படி இல்லாட்டி அதோட மைலேஜ் பார்ப்போம். அந்த விதத்தில் பார்த்தோம் அப்படின்னா அந்த KTM Duke ஒன் சிக்ஸ்டியோட மைலேஜ் எவ்வளோ தருது அப்படின்னா கரெக்டாக நம்ம சிட்டிக்குள்ளே உள்ளே ஓட்டணும் அப்படின்னா ஒரு தேர்ட்டி சிக்ஸ் டு தேர்ட்டி செவனுங்க கரெக்டாக அந்த மைலேஜ் கண்டிப்பாக தருது. அடுத்த பைபாஸில் வெளியே போனோம் அப்படின்னா லாங்கில் எந்த சிக்னல்லையுமே எதுவுமே நிற்காம ஸ்பீட் பிரேக்கர் இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் நீட்டாக ஒரே லாங்கில் ஒரே ஸ்பீடில் ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி அந்த ரேஞ்சில் போகணும் அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி எதிர்பார்க்கலாங்க. ஃபார்ட்டிக்கு மேலே வாய்ப்பே இல்லைங்க, ஒரு ஃபார்ட்டி தான் தரும். நம்ம சிட்டிக்குள்ளே டவுனுக்குள்ளே உள்ளே ஓட்டணும் அப்படின்னா அந்த சிக்னலு ஸ்பீட் பிரேக்கரு கொஞ்சம் ஸ்லோ பண்ணி அந்த மாதிரிலாம் போகணும் அப்படின்னா அடிக்கடி கியர் சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக ஒரு thirty six to thirty seven கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது கம்மியாலாம் தரல. அதனால் நீங்கள் மைலேஜ் வந்து இந்த பைக்கில் கொஞ்சம் எதிர்பார்க்கலாங்க. அடுத்து அந்த பைக்கோட பிரேக்கிங் சிஸ்டம் பார்க்கணும் அப்படின்னா டுவல் ஏபிஎஸ் இருக்குங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா டபுள் ஏபிஎஸ் இருக்குது. இதுலேயும் என்ன இன்னொரு ஸ்பெஷல் அப்படின்னா நீங்கள் பேக்கில் இருக்கிற ஏபிஎஸ்ஸை நீங்கள் ஆன் ஆஃப் நீங்களே பண்ணிக்கலாங்க கண்ட்ரோல் டேரெக்டாக. அது ஒன்று பார்த்தீங்கன்னா இதில் ஒரு அட்வான்டேஜாக இருக்குதுங்க. அடுத்து அந்த பைக்கோட பேக் வீல் டைலாம்ப் பாருங்கள். இங்கே பிரேக் அடித்தோம் அப்படின்னா அதில் லைட் எரியும் பார்த்தீங்களா. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணியாக உள்ளே போயிடுச்சுங்க. மழையில் நிறுத்ததுனால தண்ணி லைட்டாக உள்ளே இறங்கி இருக்குது. அது பாருங்கள் எந்த அளவுக்கு உள்ளே போயிருக்கு அப்படின்னு. ஃபுல்லாகவே தண்ணியாக இருந்துச்சு. மார்னிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணியாக அப்படியே புள்ளி புள்ளியாக இருந்துச்சு, பனித்துளி மாதிரி. இப்போ கொஞ்சம் ஹீட்டுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. அடுத்ததாக இந்த பைக்கோட ரைட் சைடு ஹேண்டில் பார் பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்குதுங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சுவிட்ச் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா நம்ம சுவிட்ச் வச்சுக்கிறதுக்காக ஒரு ஸ்பேஸ் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. KTM ஆர்சி பைக்கை கம்பேர் பண்ணும்போது இந்த டியூக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பார் கொஞ்சம் முன்னாடியே தாங்க இருக்குது. நீங்கள் நல்லா நிமிர்ந்து உட்காந்தே ஓட்டலாம். அதனால் உங்களுக்கு பேக் பெயின்லாம் வரவே வராது.
அடுத்ததாக இந்த பைக்கோட லெஃப்ட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஹசார் லைட்டோட சுவிட்சு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர்ஸ் இருக்குது. அடுத்ததாக நம்ம டிஸ்பிளேல கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான அந்த சுவிட்ச் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கேயே கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து நீங்கள் ஃபுல்லாக டிஸ்பிளேயே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அப்படியே கீழே பார்த்தோம் அப்படின்னா ஹார்ன் சுவிட்ச் கொடுத்துருக்குறாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த right side left side handle பாரோட சுவிட்சுங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ நீட்டாக இருக்குது. அடுத்ததாக எல்லாருமே எதிர்பார்க்குறது இந்த KTM Duke one சிக்ஸ்டியோட டாப் ஸ்பீடு எவ்வளோ தருது அப்படிங்கிறது தான். இந்த duke ஒன் சிக்ஸ்டியோட டாப் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து தாராளமாக நீங்கள் க்ரூஸ் பண்ணலாம். ஒரு எயிட்டிலேருந்து நைன்ட்டி போகிற வரைக்கும்லாம் பைக்கில் ஒரு எந்த ஒரு வைப்ரேஷனுமே உங்களுக்கு தெரியாது. நீங்கள் வந்துட்டு அவ்வளோ ஸ்பீடில் போகிற மாதிரியே உங்களுக்கு ஃபீல் ஆகாது. அவ்வளோ நீட் அண்ட் ஸ்மூத்தாக போய்கிட்டு இருக்கும். ஹண்ட்ரட் அண்ட் தாண்டிடுச்சு அப்படின்னா லைட்டாக உங்களுக்கு அந்த ஃபுட்ரெஸ்ட்டில் வந்து சின்னதாக ஒரு வைப்ரேஷன் உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேங்க்கில் வந்து லைட்டாக ஒரு வைப்ரேஷன் வந்து உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அது ரொம்பலாம் இல்லை, ரொம்ப லைட்டாக தான் இருக்குது. அடுத்ததாக இந்த பைக்கோட ஒரு மெயினான விஷயம் என்ன அப்படின்னா அந்த பைக்கோட ரேடியேட்டருங்க. இன்ஜின் ரொம்ப ஹீட் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு பெரிய ரேடியேட்டர், நல்லா ஒய்டாக ஒரு ரேடியேட்டர் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இந்த ரேடியேட்டருக்கு நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ரேடியேட்டர் கார்டு வாங்கி நீங்கள் போட்டே ஆகணுங்க. இல்லை அப்படின்னா ஃபுல்லாக சேரும் சகதியும் அடிக்கிறதுலேயே ரேடியேட்டர் ஃபுல்லாக டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நம்ம இப்போ வந்ததே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ரெண்டு மூணு மேடு பள்ளத்தில் தான் விட்டு வந்தோம், தண்ணியாக கிடந்துச்சு. அதில் இருக்கிற சேறு சகதி அடிச்சே பார்த்தீங்கன்னா ரேடியேட்டரில் ஃபுல்லாக சேறு சகதியமாக ஃபுல்லாக அடித்து வச்சிருக்குது. இந்த பைக்கோட அலாய் வீல் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், அந்த டூ ஹண்ட்ரட்லேருந்து ஒன் சிக்ஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட் இருக்குது. அலாய் வீலோட டிசைன்லாம் அப்படியே ஃபுல்லாக மாற்றிருக்கிறாங்க இந்த பைக்கோட வெயிட்டை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இங்கே இந்த செக்மெண்ட்டில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வேறு பிராண்டில் இன்னும் நிறையா bike இருக்குங்க. mt fifteen பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு டஃப் காம்படிஷனாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ns ஒன் சிக்ஸ்டி இருக்குது, அப்புறம் என் ஒன் சிக்ஸ்டி இருக்குது, அப்பாச்சி ஒன் சிக்ஸ்டி இருக்குது. ஒன் சிக்ஸ்டி வேரியண்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறையா வேரியண்ட் இருக்குங்க. ஆனால் நீங்கள் அப்படியெல்லாம் மற்ற பிராண்டை விட்டுட்டு நீங்கள் இந்த KTM Duke one sixty என்ன ரீசனுக்காக வரலாம் அப்படின்னா இதோட பர்ஃபார்மன்ஸுங்க. பர்ஃபார்மன்ஸுக்குன்னே பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பிராண்டை தாராளமாக நம்பி எடுக்கலாம். ஏன்னா இனிஷியல் பிக்கப்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற பிராண்டை கம்பேர் பண்ணும்போது இது அந்த அளவுக்கு பிக்கப், இனிஷியல் பிக்கப் பக்காவாக இருக்குங்க. டாப் ஸ்பீடுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் சிக்ஸ்டி சிசியில் வந்து இந்த அளவுக்கு டாப் ஸ்பீடு நமக்கு போதுமானதாக இருக்குது. ஆனால் என்ன மற்ற பிராண்டுக்கு இதுக்கும் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் சின்ன மைனஸ் இருக்குது அப்படின்னா மைலேஜ் தாங்க. எனக்கு தெரிஞ்சு என்ன ஒரு பெரிய இதாக இருக்குன்னா அது மைலேஜ் மட்டும்தான் ஒரு சின்ன இதாக இருக்குது. ஏன்னா mt fifteen பார்த்தீங்கன்னா மைலேஜ் நாற்பத்தஞ்சு டு ஐம்பது தருது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதை கம்பேர் பண்ணும்போது இது பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி செவன் தான் தருது. அதனால் அது ஒரு சின்ன ட்ராபேக்காக இருக்குங்க. இந்த வண்டியோட டிஸ்பிளேங்க, டிஸ்பிளே பார்க்குறதுக்கு வெளியே பெரிய சைஸில் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன டிஸ்பிளே தான் நம்மளால் பார்க்க முடியுது.
இதுவே பரவாயில்ல தான். ஏன்னா KTM Duke one சிக்ஸ்டிக்கு இந்த அளவுக்கு ஓகேவாக தானே தான் இருக்குது. லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா டைம் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா அந்த செட்டிங்ஸ் எல்லாமே மேனுவல் கண்ட்ரோல் எல்லாமே நம்ம பண்ணிக்கலாம். ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஸ்பீட் எவ்வளோ போகிறோம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த கியரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருக்கிறாங்க. அதில் கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஏபிஎஸ் வந்து ஆனில் இருக்கா ஆஃபில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதுவே நோட்டிஃபிகேஷன் காமிச்சிருதுங்க. இந்த டிஸ்பிளேல லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா அந்த பிளிங்க் ஆகிட்டு இருக்கிறது நம்மளால் பார்க்க முடியும். அது வந்து வீடியோவில் ரொம்பவே பிளிங்க் ஆகிற மாதிரி காமிக்குது. ஆனால் நேரில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக பிளிங்க் ஆகிறது நம்ம நார்மல் கண்ணில் பார்த்தோம் அப்படின்னாலே அது லைட்டாக அப்படி பிளிங்க் ஆகிட்டு இருக்கிறது நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. அது எனக்கு வந்து இந்த டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா அது ஒன்று தான் எனக்கு கொஞ்சம் பிடிக்காம இருக்குது. மற்றபடி எல்லாமே ஓகே தான். இந்த டிஸ்பிளேயோட மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வார்னிங் லைட்ஸ் தாங்க காமிக்குது. இன்ஜின் ஓவர் ஹீட் ஆகிறதோ இல்லாட்டி சைடு சான் போட்டுக்கிறது, அப்புறம் இண்டிகேட்டர்ஸ் போட்டுக்கிறது, இந்த மாதிரி வார்னிங் லைட்ஸ் எல்லாமே மேலே காமிக்கும். இல்லாட்டி சென்சாரில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னாலும் மேலே பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன்லேயே அதிலே காமிச்சிரும். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டில் ஹசார் லைட் போட்டுக்கிறோம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. டே டயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வெளிச்சம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நைட் ஆயிடுச்சு அப்படின்னா இன்னும் வெளிச்சம் சூப்பராகவே இருக்கும். ஃப்ரண்டில் அந்த ஹெட்லைட்டில் பார்த்தீங்கன்னா அந்த கொம்பு மாதிரி ஒரு டிசைனிங்கில் லைட் எரியுது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இன்னும் இருட்டிடுச்சுன்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். பேக் சைடுமே லைட் எரியுது பாருங்கள். இண்டிகேட்டர்ஸு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சின்னதாக இருந்தாலும் நல்லா இருக்குங்க. மற்ற பைக்கில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு எல்இடி லைட்ஸ் சின்னதாக கொடுக்க மாட்டாங்க. KTMல தான் ஃபஸ்ட் டைம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் இப்போ தான் ரீசெண்டாக வர்ற மாடல் எல்லாத்துலேயும் அதர் பிராண்ட்ஸ்லேயும் இதே மாதிரி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இருந்தாலுமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த எல்இடி இண்டிகேட்டர்ஸ் எல்லாமே KTMல தான் ஃபஸ்ட்டு வந்துச்சு. லுக் வைஸ் சூப்பராக இருக்குங்க. அடுத்து அந்த பைக்கோட இன்ஜின் சிசி கரெக்டாக பார்க்கணும் அப்படின்னா one sixty four point two C C liquid cooled இன்ஜினுங்க. இந்த பிரைஸ் ரேஞ்சுக்கு ஒரு ஒர்த்தான ஸ்பீடு தரக்கூடிய கெப்பாசிட்டி இன்ஜின் தாங்க. அடுத்து அந்த பைக்கோட டேங்க் கெப்பாசிட்டி பார்க்கலாங்க. கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா டென் பாயிண்ட் ஒன் லிட்டர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்குங்க. ஏன்னா duke two ஹண்ட்ரட்ல தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதே செக்மெண்ட் இதுலேயும் கொடுத்துருந்தா கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். ஏன்னா இது ரைடிங் மைலேஜ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தரதுனால டேங்க் கெப்பாசிட்டி கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருந்தா கொஞ்சம் லாங் ரைடு போகிறவங்களுக்கு கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருந்திருக்கும். மேபி ஒன் சிக்ஸ்டி சிசி அப்படிங்கிறதுக்காக இதோட வெயிட்டை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கூட இந்த டேங்க் கெப்பாசிட்டியில் வந்து ரிடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு தோணுது. இருந்தாலும் டென் லிட்டர்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் போதுமானதாக தான் இருக்குது. ஏன்னா ஆவரேஜாக நம்ம ஒரு தேர்ட்டி ஃபைவ்னு வச்சுக்கிட்டாலே மைலேஜ் ஒரு முந்நூற்றம்பது கிலோமீட்டராவது ஓட்டலாம். அதற்கு இடையில நம்ம பெட்ரோல் போட்டுக்கிறது ஒன்றும் அந்தளவுக்கு பெரியதாக இருந்துக்காது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்ததான் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தாங்க இந்த பைக்கோட மிரர்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. பைக்கோட மிரர் வந்து ஃபுல்லாகவே அந்த லப்பரில் கவர் ஆகி இருக்கிறதுனால நமக்கு அது கொஞ்சம் ஒய்டாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. ரொம்ப பெருசாக தான் இருக்குது. இந்த டிராஃபிக்லலாம் உள்ள சிக்னலில் அந்த மாதிரிலாம் உள்ளே போகும்போது சைடில் வந்து இருக்கிறவங்க மேலே இடிக்கிற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஏன்னா நம்ம அதை வளைச்சு நெளிச்சு உள்ளே ஓட்டிகிட்டு போகும்போது அது ரொம்ப ஒய்டாக இருக்கிறதுனால பக்கத்தில் வர்றவங்க மேலே கொஞ்சம் லைட்டாக உரசிருமோ அப்படிங்கிற மாதிரி ரைடிங் டயத்தில் கொஞ்சம் தோணுது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஹேண்டில் பாரை விட கொஞ்சம் வெளியே தள்ளி தாங்க இருக்குது மிரரு. அதனால் நீங்கள் டிராஃபிக்லலாம் உள்ள ஒரு சின்ன சந்தில் அந்த மாதிரிலாம் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கண்ணாடியை நீங்கள் வளைச்சி வச்சுட்டு தான் அப்புறம் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். அடுத்ததாக ஃப்ரண்ட்டில் வந்து டேங்க்கில் டிசைனிங் பார்த்தோம் அப்படின்னா டியூக்கில் வந்துட்டு டியூ மட்டும் பிளாக்ல கொடுத்துருக்காங்க. அந்த ஒன் சிக்ஸ்டியும் கேஇயும் ஆரஞ்சில் கொடுத்துருக்குறாங்க. டிசைனிங் நல்லா இருக்குங்க ஃப்ரண்ட்டில். மற்றபடி நீங்கள் ஏதாவது திங்ஸ்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பே இல்லைங்க. இங்கெல்லாம் எங்கேயுமே வைக்கவே முடியாது. ஒரு சின்னதாங்க ஒரு கேப் ஒன்று இருக்குது, அவ்வளோதான். அதுலேயும் எந்த யூஸும் இல்லை, எதுவும் வைக்கவும் முடியாது. K T M R C one twenty ஃபைவ்ல கூட சைடில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏதாவது திங்ஸ் வச்சுக்கிற மாதிரி கூட சின்னதாக கேப் இருந்துச்சு. ஆனால் இதில் அதுவுமே இல்லைங்க. என்னதான் புது வண்டியாக இருந்தாலுமே நம்ம சைடு ரோட் சைடெலாம் அது ஓட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சேறு சகதியமாக அடித்து கிடக்குது பாருங்கள். மார்னிங் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மழை பெஞ்சிருந்துச்சு. ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணியாக இருக்கும். அந்த ரோட் சைடுக்கு ஃபுல்லாக சகதியாக தாங்க அடிச்சிருக்குது. அடிக்கடி வாட்டர் சர்வீஸ் விட்ற மாதிரி தான் இருக்கும். மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக தாங்க இருக்கும். இந்த bike வாங்குறது பெருசு இல்லை, ஆனால் அந்தளவுக்கு நம்ம மெயின்டைன் பண்ணி வச்சுக்கணுங்க. மற்றபடி இந்த பைக்கோட குவாலிட்டியில் நம்ம எந்த அளவுக்குமே எங்கேயுமே ஒரு சின்ன காம்ப்ரமைஸ் கூட ஆக வேண்டியதில்லை. குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் பக்காவாக இருக்குங்க. அடுத்து அந்த பைக்கோட கியர் பொசிஷன் பாருங்கள், கொஞ்சம் பேக்கில் தள்ளி இருக்குங்க. நார்மலாக இருக்கிறத விட கொஞ்சம் பேக்கில் தள்ளி தான் இருக்குது. அதனால் சீட்டிங் பொசிஷன் உட்காரும்போது கொஞ்சம் காலை வந்து பேக்கில் தள்ளி வைக்கிற மாதிரி தாங்க இருக்குது. அது வந்து கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி இருக்குது. மேபி போக போக பழகிக்கலாம். இதில் வந்து டுவெல் சேனல் ஏபிஎஸ் கொடுத்துருக்கனால அந்த பேக்கில் இருக்கிற ஏபிஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக ஒர்க் ஆகுதுங்க. நீங்கள் ஹண்ட்ரடில் போயிட்டு இருந்தாலுமே சடனாக பிரேக் அடிச்சினாலும் ஒரு ஆறு டு ஏழு செகண்டில் பார்த்தீங்கன்னா டக்குனே நீங்கள் வந்து பைக்கை வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு பிரேக்கிங் சிஸ்டம் வந்து பக்காவாக கொடுத்துருக்குறாங்க. இந்த பைக்கோட சைலன்சர் பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் வேணும் அப்படின்னா ஆல்ட்ரு பண்ணி சைலன்சர் தனியாக வச்சுக்கலாம். இருந்தாலும் இதுவே கொஞ்சம் நார்மலாக நல்லா தாங்க இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா செயின்ஸ் பேக்கெட் கொஞ்சம் நார்மலாகவே ஓப்பனாகவே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. லேடிஸ் யாராவது போனாங்க அப்படின்னா அந்த ட்ரெஸ்ஸிங் வந்து கொஞ்சம் கரெக்டாக போட்டுக்கணும். இல்லாட்டி பார்த்தீங்கன்னா அந்த செயினில் வந்து கொஞ்சம் இதாயிடுமோ அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆகுது. மற்றபடி செயின் கார்டெலாம் நல்லா தான் கொடுத்துருக்குறாங்க. லைட்டாக அந்த சின்ன சின்ன ஓப்பனில் வந்து டஸ்ட்டு தான் ஓவராக செயின்ஸ் பேக்கெட்டில் ஏறுதுங்க. மற்றபடி நல்லா இருக்குது. அதே மாதிரி இந்த வண்டியோட சைலன்சர் கீழே பாருங்கள் எந்த அளவுக்கு கிரவுண்ட் கிளியன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு இது கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தாங்க எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா ஒரு ஸ்பீடு பிரேக்கர்லாம் போய் விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சைலன்சர் வந்து அடி வாங்கும், அந்த அளவுக்கு தான் இருக்குது. கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா நூற்றி எழுபத்தி நாலு மில்லிமீட்டர் கொடுத்துருக்குறாங்க ஹைட்டு பார்த்தீங்கன்னா. அந்த அளவுக்கு தான் கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருக்குது. நான் கை வச்சு காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நார்மல் சிட்டிக்குள்ளனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வில்லேஜ் சைட்லாம் இருக்கும் அப்படின்னா உங்களுக்கே தெரியும் ஸ்பீடு பிரேக்கர்லாம் இங்கே எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு. ஏதோ உருட்டுக்கட்டையை வச்சு நான் ரோட்டில் போட்டு வச்ச மாதிரி தான் அந்த அளவுக்கு தான் பெருசாக ஸ்பீடு பிரேக்கர்லாம் இங்கிட்டு போட்டு வச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக நம்ம ஊர் ஸ்பீடு பிரேக்கர்லாம் ரொம்பவே அடி வாங்கும். நீங்கள் அதுவும் சிங்கிளாக போனீங்கன்னா வெயிட் இல்லாத ஆள், கொஞ்சம் கம்மியான வெயிட்டில் ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு அறுபது வெயிட்டில் இருக்கீங்க அப்படின்னா நார்மலாக நீங்கள் போகலாம். அதில் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை. டபுள்ஸ் போகிறீங்க இல்லாட்டி கொஞ்சம் வெயிட்டாக இருக்கீங்க, ஒரு எண்பது கிலோ எழுபதுக்கு மேலெலாம் வெயிட் ஏறுது அப்படின்னா லோடு கண்டிப்பாக நீங்கள் அந்த ஸ்பீடு பிரேக்கெலாம் விடும்போது டம்மு டம்முன்னு அந்த சவுண்டு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஃபீல் ஆகும். அடி வாங்குது, அந்த அளவுக்கு தான் இருக்குது கிரவுண்ட் கிளியரன்ஸு. அதுவும் டேரெக்டாக சைலன்சருக்கு எந்த ஒரு கார்டுமே இல்லைங்க. இந்த ரேடியர் கூட கார்டு போட்டிருக்கிறாங்க பாருங்கள். ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, நல்லா குவாலிட்டியாக இருக்குது. ஆனால் கீழே வந்து சைலன்சருக்கு வந்து எந்த ஒரு கார்டுமே இல்லை. அது டேரெக்டாக சைலன்சர் வந்து மெட்டலில் கொடுக்குறாங்க, அதுதான் டேரெக்டாக அடி வாங்குது. அதனால் நீங்கள் ஸ்பீட் பிரேக்கர்லாம் போகும்போது கொஞ்சம் பார்த்து நிதானமாக பொறுமையாக தான் போகிற மாதிரி இருக்கும். அடுத்து அந்த பைக்கோட சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா ரியரில் மோனோஸ்டாக் கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா டபிள்யூபி அப்பெக்ஸ் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இந்த சஸ்பென்ஷன் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா, நீங்கள் மேடு பள்ளத்தெல்லாம் விடும்போது அந்த கீழே பார்த்தீங்கன்னா அந்த சஸ்பென்ஷன் வந்து ஃபுல்லாகவே அப்சர்வ் பண்ணிக்குதுங்க. மேலே வந்து எந்த ஒரு ஹேண்டிலிங் ஃபீலுமே நமக்கு கொடுக்கறதில்ல. அப்படியே கம்ஃபர்டபுளாக போய்கிட்டு இருக்குதுங்க வண்டி. ஸ்மூத்தாக இருக்குது, நல்லா நீட் அண்ட் க்ளீனாக அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. பர்ஃபார்மன்ஸும் சரி, இதோட குவாலிட்டி வைஸும் சரி, ஸ்பீடும் எல்லாமே பார்த்தீங்கன்னா ktm ஒன் சிக்ஸ்டி நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த ரேஞ்சுக்கு நீங்கள் எடுக்கலாங்க. இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு உங்களுக்கு இனிஷியல் பிக்கப் வேணும் பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ktmல டூ ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கே வேணும். ஆனால் வந்து சிசி வந்து கம்மியாகவும் ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து கம்மியாகவும் வேணும் அப்படின்னா நீங்கள் ஒன் சிக்ஸ்டி தாராளமாக எடுக்கலாம். லுக்கு வந்து பார்க்குறதுக்கு அல்டிமேட்டாக இருக்குது. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதை வந்து திருச்சி ktm ஷோரூமில் அங்கே தாங்க எடுத்துருக்குறோம். நமக்கு என்ன ரேஞ்ச் வந்துச்சு அப்படின்னா கரெக்டாக டூ பாயிண்ட் டென் லேக்ஸ் வந்துச்சுங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா ஆன் ரோட் ப்ரைஸ் நம்ம திருச்சியில் எடுத்த ரேட்டு. உங்களுக்கு இல்லை ktm வேணாம், இந்த ரேஞ்சுக்கே வந்து அதர் பிராண்டில் உங்களுக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக mt fifteen எடுக்கலாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஈக்குவலாக இருக்கும். மைலேஜும் பார்த்தீங்கன்னா இன்னும் இதை விட கொஞ்சம் அதிகமாகவே தரும். ஒரு ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபிஃப்டி வரையும் அதில் நீங்கள் மைலேஜ் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஸ்பீடும் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஈக்குவலாக இருக்கும். உங்களுக்கு எது வேணுமோ உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தான் சூஸ் பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு டூ லேக்ஸ் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா ஒரு நல்ல மிட் ரேஞ்சில் ஒரு சின்ன ட்ராக் லெவல் ரேஸ்க்கு வந்துட்டு ஒரு சின்னதாக ஒரு bike super bike மாதிரி எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு எது பெஸ்ட் பைக்கு அப்படின்னு சொல்லி பார்க்காதீங்க. உங்களோட தேவைக்கு எது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்து எடுங்க. ஏன்னா ஒவ்வொரு பைக்குமே பெஸ்ட்டு தான். அதோட ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பைக்கும் ஒவ்வொரு விதத்தில் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ktm வந்து பார்த்தீங்கன்னா இன்சியலில் வந்து பிக்கப் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். mt fifteen பார்த்தீங்கன்னா அதுவும் லுக் நல்லாயிருக்கும். மைலேஜ் இன்னும் இதை விட அது நல்லா தரும். என்எஸ்ல பார்த்தீங்கன்னா பஜாஜ் இருக்குது, பஜாஜ் என்எஸ் ஒன் சிக்ஸ்டி எல்லாம் இருக்குது. அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிராண்டுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதத்தில் வந்து பெஸ்ட்டாக தான் கொடுக்குறாங்க. இன்னும் அப்பாச்சி ஒன் சிக்ஸ்டி எல்லாம் இருக்குது. நமக்கு எது தேவை அப்படின்னு சொல்லி பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கிறது தான் உங்களுக்கு கன்வீனியன்ட்டாக இருக்கும். ktm bike பொறுத்த வரைக்கும் இதோட காஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பேர் காஸ்ட்டு ரொம்ப அதிகமாகவே தான் இருக்கும் மற்ற பிராண்டை கம்பேர் பண்ணும்போது. இதுதான் பார்த்தீங்கன்னா பில்லியன் சீட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்கள். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எய்ட் கிட்டு உள்ளே கொடுத்துருக்குறாங்க. உள்ளேயே டூல்ஸும் பார்த்தீங்கன்னா அந்த சைடு உள்ளே வச்சுக்கிறதுக்கான சின்னது கொடுத்துருக்குறாங்க. சீட்டிங் கெப்பாசிட்டி சின்னதாக இருந்தாலும் கன்வீனியண்ட்டாக இருக்குதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீட்டாக இருக்குது. இந்த பைக்கோட ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா eight hundred and fifteen mm கொடுத்துருக்குறாங்க ஹைட்டு. வெயிட்டு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி செவன் வெயிட்டு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் ஃப்ரண்ட்டில் வந்து இந்த பைக்கை புஷ் பண்ணி தள்ளணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. பேக்கில் தள்ளணும் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக மூவ் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டில் தள்ளது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி ஒரு யூ டர்ன்லாம் போடணும் அப்படின்னா ஒரு சின்ன சந்தில் வந்துட்டு அந்தளவுக்கு டக்குன்னு you turn போட முடியாது.
மற்றபடி கார்னரிங்லாம் பண்ணும்போது சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் சிட்டிக்குள்ளெல்லாம் கொஞ்சம் யூட்டர்ன் போடும்போது கொஞ்சம் பார்த்து தான், சின்ன சந்தெல்லாம் யூட்டர்ன் போடும்போது கொஞ்சம் பார்த்து தான் போகிற மாதிரி இருக்கும். இப்போ அந்த பைக்கோட சவுண்ட் கேட்கலாம் வாங்க, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சவுண்டு கேட்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. அது ரேசிங்லலாம் பார்க்குறதுக்கு பக்காவாக இருக்குது. நமக்கு அந்த பழைய duke சவுண்டு இல்லைனாலுமே இது கொஞ்சம் பரவாயில்ல, அதை ஃபுல்ஃபில் பண்ணுற அளவுக்கு இந்த சவுண்டு இருக்குங்க. லைட்டாக ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. டிரைவிங்லேருந்து பாருங்கள், நான் ஆக்சிலேட்டரே கொடுக்கலங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக போய்கிட்டே இருக்குது. அதுவே புஷ் பண்ணி அப்படியே இழுத்துட்டு போகுதுங்க. அந்த சிசி இதுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பராக ஸ்மூத்தாக போயிட்டு இருக்குங்க. நீங்கள் கிளச்சை மட்டும் கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும், அது பாட்டில் போயிட்டு இருக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம duke ஒன் சிக்ஸ்டியோட ஃபுல் ரிவ்யூங்க. என்னோட ஒப்பீனியன் பார்த்தீங்கன்னா நான் சொல்லிட்டேன். இதுக்கு மேலே நீங்கள் இந்த வண்டி எடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். இதே மாதிரி அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Okay friends, bye bye, tata.